வணக்கம். மியான்மரில் இராணுவ ஆட்சி நடந்து வருவது தெரிந்த விஷயம்தான். அந்த இராணுவ அரசாங்கம் அண்டை நாடுகளான இந்தியாவுடனும் சீனாவுடனும் நல்ல உறவை கொண்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அதில் சீனாவுடன் மிக நெருக்கமான உறவை கொண்டுள்ளது மியான்மர் இராணுவம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக இருப்பதால் இராணுவ புரட்சியை சீனா வரவேற்பது போல் இந்தியாவால் உடனடியாக வரவேற்க முடியாது. ராஜதந்திர மார்க்கங்களின் மூலம் மியான்மருடனும் அந்நாட்டு இராணுவத்துடனும் நல்ல உறவை கொண்டிருந்தது இந்தியா. மியான்மரில் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் ஏற்கனவே ஒரு துறைமுகம் இருந்து வருகிறது. அப்படி இருக்க அங்கு இராணுவ புரட்சி நடந்த பிறகு ஒரு துறைமுகத்தை அதானி குழுமத்தின் மூலமாக நமது கட்டுப்பாட்டில் எடுக்க முயற்சித்தது இந்தியா. ஆனால் ஆஸ்திரேலியா உட்பட உள்ள நாடுகளில் ஜனநாயகவாதிகளாக உள்ளவர்கள் அதை கடுமையாக எதிர்த்திருந்தார்கள். அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் கூட அந்த திட்டத்திற்கு எதிராக முன்வந்ததால் அதானி குழுமம் அந்த திட்டத்தை கைவிட்டது. மூலோபாய ரீதியாக மிக முக்கியமான ஒரு துறைமுக திட்டமாகும் அது. ஆனால் அங்கு இராணுவ ஆட்சி நிலவும் நிலையில் அந்த துறைமுக திட்டத்தை இந்தியா செயல்படுத்தினால் ஜனநாயகத்தை கவிழ்த்துவிட்டு மக்களை அடக்கி ஆள்வதற்காக ஆட்சியை கைப்பற்றியுள்ள இராணுவத்திற்கு இந்தியா நிதி அளிப்பது போலாகும் என்று பல நாடுகளும் அழுத்தம் கொடுக்க தொடங்கின. அதை ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளவும் முடியாது. காரணம், அது மற்ற நாடுகளுடனான உறவை பாதிக்கும் ஒரு விஷயமாகும். அது மட்டுமல்லாது இராணுவ புரட்சியை இந்தியாவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால்தான் இந்தியா அந்த திட்டத்தில் இருந்து பின்வாங்கியது என்று அறிய முடிகிறது. இந்நிலையில் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் வந்த பின்னர் மியான்மர் இராணுவத்திற்கு சீனா ஆயுதங்களும் பணமும் நல்கியுள்ளதாக தெரிகிறது. அந்த பணத்தையும் ஆயுதங்களையும் பயன்படுத்தி அங்குள்ள arakkan army யை தாக்கியுள்ளது மியான்மர் இராணுவம். அதே சீனா முன்பு arakkan ஆர்மியுடனும் ஒரு உடன்பாட்டில் இருந்து வந்தது. ரக்கைன் மாநிலத்தில் ஒரு பொருளாதார மண்டலத்தில் சீனா முதலீடு செய்துள்ளது பெருமளவில். அதே ரக்கைன் மாநிலத்தில் சிட்வே என்ற துறைமுகத்தை கொண்டுள்ளது இந்தியா. இந்தியாவை பொறுத்தவரை சிட்வே துறைமுகம் மிகவும் முக்கியமான ஒரு துறைமுகமாகும். கொல்கத்தாவிலிருந்து சிட்வே துறைமுகத்திற்கும் அங்கிருந்து நமது வடகிழக்கு மாநிலங்களுக்கும் சரக்கு போக்குவரத்தை எளிதாக மேற்கொள்ள முடியும். சிலிகுரி கோரிடோர் வழியான சரக்கு போக்குவரத்து அதிக தொலைவு சுற்றி செல்ல வேண்டியிருப்பதால் அது சிரமம் நிறைந்த ஒரு வழித்தடமாகும். அதனால் சிட்வே துறைமுகம் இந்தியாவை பொறுத்தவரை மிகவும் முக்கியமான துறைமுகமாகும். ரக்கைன் மாநிலத்தை arakkan army கைப்பற்றிய பின்னர் இந்தியாவின் ராஜதந்திர பிரதிநிதிகளும் சீனாவின் ராஜதந்திர பிரதிநிதிகளும் அவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தார்கள். அப்போது இந்தியா மற்றும் சீனாவின் துறைமுகங்களுக்கு பாதுகாப்பு அளிப்போம் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். அப்படி இருக்க சமீபத்திய தகவல்களின் அடிப்படையில் அங்குள்ள சீனாவின் பொருளாதார மண்டல பகுதியில் arakkan army தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் அதோடு சீனாவின் துறைமுகத்தையும் தாக்கியுள்ளதாகவும் அறிய முடிகிறது. மியான்மர் இராணுவம் arakkan army மீது ஒரு பெரிய தாக்குதலை தொடுத்திருந்தது சமீபத்தில். அந்த தாக்குதல் சீனாவின் பொருளாதார மண்டலத்திற்கு அருகாமையில் நடந்துள்ளது. அப்படி இருக்க சீனாவின் துறைமுகத்தையும் பொருளாதார மண்டலத்தையும் எல்லாம் arakkan army கைப்பற்ற முயற்சிப்பதாக கூறப்படுகிறது.
காரணம், மியான்மர் இராணுவத்திற்கு சீனா ஆயுதமும் பணமும் நல்குகிறது என்னும்போது அதை அரக்கன் ஆர்மிக்கு எதிரான நடவடிக்கையாக பார்க்கிறது அந்த ஆயுத குழு. அதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் சீனாவின் துறைமுகம் உட்பட உள்ள பகுதிகளை தாக்கியுள்ளதாக தெரிகிறது. அதல்லாத வேறு ஏதேனும் காரணங்களும் இருக்கக்கூடும். என்னவானாலும் சீனாவிற்கும் அரக்கன் ஆர்மிக்கும் இடையே பகைமை தொடங்கியுள்ளது. அதே நேரம் இந்தியாவிற்கும் அரக்கன் ஆர்மிக்கும் இடையே நல்ல புரிதல் இருப்பதாகவும் தெரிகிறது. மொத்தத்தில் இப்போது சீனாவின் துறைமுகமும் அங்கிருந்த கடற்படை தளமும் தாக்கப்படுவதாக சமீபத்திய தகவல்கள் மூலம் அறிய முடிகிறது. அது பிராந்தியத்தில் சீனாவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.